மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் டெல்லி முன்னாள் முதலமைச்சர் மணிஷ் சிசோடியாவுக்கு ஜாமீன் கிடைக்குமா என்ற கேள்வியும் தற்போது எழுந்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் நமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். யோகேஸ்வரன், இப்ப மணிஷ் சிசோடியாவுக்கு ஜாமீன் கிடைக்குமா அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம ஆம் ஆத்மியின் பெயர் குற்றப்பத்திரிகையில சேர்க்கப்பட்டிருக்கு. இது தொடர்பான விரிவான தகவல்களை பகிர்ந்துக்கங்க.
டெல்லியில மதுபான கலால் வரி கொள்கை முறைகேடு வழக்கு தொடர்பாக அமலாக்கத்துறை மற்றும் சிபிஐ தனித்தனியாக வழக்கு பதிவு செய்து விசாரணைகளை மேற்கொண்டு வராங்க. இன்றைய வழக்கு விசாரணையில வைக்கப்படக்கூடிய வாதங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதற்கு முன்பு அமலாக்கத்துறை வைத்திருக்கக்கூடிய வாதங்களை தெரிந்திருக்க வேண்டிய கட்டாயம் என்பது இருக்கு. அதற்கான காரணம், கடந்த விசாரணைகளின் போது இதே வழக்குல அமலாக்கத்துறை ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை ஆம் ஆத்மியுடைய கட்சி மீது தெரிவிச்சிருந்தாங்க. என்ன தெரிவிச்சிருந்தாங்க அப்படின்னா, கடந்த காலங்களில் நடைபெற்ற கோவா மற்றும் பஞ்சாப் தேர்தலின் போது ஆம் ஆத்மி கட்சிக்கு இந்த மதுபான கலால் வரி கொள்கை முறைகேடு வழக்காக கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி ரூபாய் அளவுக்கு ஆம் ஆத்மி கட்சிக்கு சென்றிருக்கிறது. இந்த பணத்தை வைத்துதான் தேர்தலில் கோவா மற்றும் பஞ்சாப் சட்டமன்ற தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி செலவு செய்திருக்கிறது. ஒரு கட்சி சம்பந்தப்பட்டிருப்பதால் இந்த வழக்குல ஆம் ஆத்மி கட்சியையும் ஒரு குற்றவாளியாக சேர்க்க உள்ளோம் என்று அமலாக்கத்துறை ஏற்கனவே வாதத்துல தெரிவித்திருந்தாங்க. அந்த நேரத்துலதான் இப்ப இன்னைக்கு இந்த வழக்குலையும் மீண்டும் இதே வாதத்தை தெரிவிச்சிருக்காங்க. முக்கியமா டெல்லி அரசினுடைய முன்னாள் துணை முதலமைச்சர் சத்யேந்திர ஜெயின், குறிப்பாக மணிஷ் சிசோடியாவை பொறுத்தவரையிலுமே அவர் இன்றைய தினம் வழக்கு விசாரணை என்பது ஜாமீன் கோரிய விசாரணை என்பது டெல்லி உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதி சொர்ணகாந்த சர்மா அமர்வுல விசாரணைக்கு வந்தது. ஏற்கனவே அமலாக்கத்துறை மற்றும் சிபிஐ தன் மீது தனித்தனியாக வழக்கு பதிவு செய்திருக்கக்கூடிய நிலையில மருத்துவ காரணங்களுக்காக தனக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட வேண்டும் என்று தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு மீது இன்றைய தினம் விசாரணை நடத்திய போது இந்த வழக்கு தொடர்பாக ஒரு விரிவான வாதங்கள் என்பது முன்வைக்கப்பட்டு வருகிறது. அப்போதுதான் அமலாக்கத்துறை தரப்பிலிருந்து ஆஜரான வழக்கறிஞரை பொறுத்தவரையிலுமே இந்த வழக்குல ஆம் ஆத்மி கட்சி மிகப்பெரிய அளவுல பலனடைந்திருக்கிறது. அதற்கான ஆதாரங்களை எல்லாம் ஏற்கனவே அமலாக்கத்துறை திரட்டி இருக்கிறது. அதன் அடிப்படையில ஏற்கனவே இதே வழக்குல விசாரணை நீதிமன்றத்துல ஒரு குற்றப்பத்திரிகையை அமலாக்கத்துறை தாக்கல் செய்திருக்கக்கூடிய நிலையில இந்த வழக்கினுடைய தற்போதைய முன்னேற்றங்களை வைத்து அடுத்து ஒரு குற்றப்பத்திரிகையை நாங்க தயாரிச்சுட்டு வரோம். இந்த குற்றப்பத்திரிகை விரைவில் நீதிமன்றத்துல தாக்கல் செய்யப்படும். அப்படி தாக்கல் செய்யப்படும் போது அதுல அமலாக்கத்துறையினுடைய அந்த வழக்கு குற்றப்பத்திரிகையில ஆம் ஆத்மி கட்சியும் ஒரு குற்றவாளியாக சேர்க்கப்படுவார்கள் என்று அமலாக்கத்துறை தரப்பு வந்து ஒரு முக்கியமான வாதங்களை முன்வைத்திருக்காங்க. இதன் காரணமாக ஆம் ஆத்மி கட்சிக்கு இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக இந்த வழக்கு விசாரணையின் மூலமாக தெரிந்து கொள்ள முடியுது. அதே நேரத்துல அமலாக்கத்துறை மற்றும் சிபிஐ தரப்புல இருந்து தனக்கு ஜாமீன் வழங்கப்பட வேண்டும் என்று டெல்லியுடைய முன்னாள் துணை முதலமைச்சர் கேட்டிருக்கக்கூடிய நிலையில் அவருக்கு ஏற்கனவே வாரத்திற்கு ஒரு முறை அவரது மருத்துவ சிகிச்சையில் இருக்கக்கூடிய அவரது மனைவியை சந்திப்பதற்கு நாங்கள் அனுமதி வழங்குகிறோம் அப்படின்ற ஒரு வாதத்தையும் அமலாக்கத்துறை முன்வைத்திருக்கிறது. இருப்பினும் வழக்கு விசாரணை என்பது தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய நிலையில இந்த வழக்கு விசாரணையுடைய இன்றைய தின முடிவுல தான் நீதிமன்றம் எத்தகைய நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது அல்லது வேறு தினத்திற்கு இந்த வழக்கை ஒத்திவைக்கப் போகிறதா அப்படின்றத பொறுத்திருந்தால் பார்க்க வேண்டும். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.